தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. பயிர் தொழில், பயிர் தொழிலாளி. இந்த தொழில்ல எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது, நாள்தோறும் ஒரு பயிர் தொழிலாளி எவ்வளவு பிரச்சனைகளையும் விடயங்களையும் சந்திக்கிறாரு அப்படிங்கிறத நான் சின்ன வயசுல பிகைண்ட் என்ற யூடியூப் சேனல்ல பேசியிருந்தேன். அந்த காணொலி பெருமளவுல பிரபலம் அடைஞ்சது. இப்ப கூட மழை பெஞ்சு பயிரெல்லாம் மூழ்கி போயிருக்குது. ஐயா சிஎம் அவர்கள் போல நிவாரணம் கொடுக்கல. இது போன்ற பல பிரச்சனைகள் நாடுக்குள்ள தீவிரமா போயிட்டு இருக்கு. எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்க. நம்ம இதை வேற வகையில பார்க்க போறோம். அதை பத்தி தான், இந்த பயிர் தொழில் பிரச்சனையை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். சுழன்றும் மேற்பெண்ணது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா திருவள்ளுவர் எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். உழவு என்னும் அதிகாரத்தில் உழவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பலவிதமான குறள்களை அதில் ஏற்றிருக்கிறார். உழவு தாண்டா முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம ஏன் உழவை போற்றுகிறோம் புகழுகிறோம் என்றால் அது நிறைய காரணம் இருக்குது. எப்ப மனித குலம் என்று உருவாச்சோ அப்பத்திலிருந்து என்னோட உழவு தொழில் என்பது இருக்குது, பெரிய அளவுல இருக்குது. மனிதன் எப்பொழுது உருவானாங்களோ அப்பத்திலிருந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு தேவைப்பட்டது, குடிக்க நீர் தேவைப்பட்டது. எப்ப சாப்பாடு உண்ண தேவைப்பட்டதோ அப்ப தொடங்கினாண்டா பயிர் தொழில். அதுதான் இவ்வளவு நாளா வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு பலரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழருடைய பண்பாடு என்பது உழவு. அதை முன்னிறுத்தி கொண்டாடுற ஒரு பண்டிகை தான், ஒரு திருநாள் தான் பொங்கல் திருநாள். நம்ம காணும் பொங்கல் கொண்டாடுறோம், மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். மாட்டு பொங்கல் எது கொண்டாடுறோம்? ஏறு உழுகுறோம், அந்த மாடு தான் நமக்கு சோறு போடுது அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை வணங்குகிறோம். இது போன்ற பல வகை சூரியனை நோக்கி கும்பிடுவோம். ஐயா எங்க பயிரெல்லாம் உன் சக்தியை கொடுத்து விளைய வச்சியா, நன்றி ஐயா அப்படின்னு சூரியனை நோக்கி வணங்குவோம். உலகத்திற்கே அவன் தாயா கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குவோம், மாட்டை வணங்குவோம். நமது பண்பாட்டை நாம் நிரூபிக்கக்கூடிய ஒரு பண்டிகை என்பது உழவு தொழில். மாபெரும் சிறப்பான ஒரு விடயம். இவ்வளவு செய்தி இதுக்குள்ள இருக்கு. பயிர் தொழிலாளிகள் சிரமம் என்பதை எடுத்துக்கிட்டா மிக மிக சிரமம். நான் பிகன் நியூஸ்ல பேசியிருந்தேன். அவர் காலையில எழுந்திரிச்சு நடப்பாரு. நம்ம 5 மணிக்கு எழுந்தா என்னடா நைட்லாம் எந்திரிக்கிற, நான் போய் சொல்லுவேன், டேய் 5 மணிக்கெல்லாம் எந்திரிப்பேன், டேய் என்னடா நைட்லாம் எந்திரிக்கிற அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நிறைய பேர் இப்ப எழுந்திரிக்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் கேட்கறாங்க, என்னடா நைட்லாம் எந்திரிக்கிற. ஆனா நைட்லாம் எந்திரிக்கிற அப்படின்னு கேட்கும்போது 3 மணிக்கு எழுந்து வெளிச்சம் இருக்காது, ரோட்ல வெளிச்சம் இருக்காது. நம்ம வெளிச்சம் இல்லைன்னா வண்டியில லைட் போட்டுன்னு, எப்பா அங்க என்ன போய் எங்கேயா விட்டுற போறேன், இங்க எங்கேயா விட்டுற போறேன்னு சொல்லி வண்டியில லைட்டு போட்டு போறோம். வெறும் நிலவு ஒளி மட்டும்தான் இருக்கும், வேற ஒண்ணும் தெரியாது, வெளிச்சம் இருக்காது, சரியா இருக்க முடியாது. காலில் செருப்பு கிடையாது, ஏழ்மை, சோறு கிடையாது. பழைய சோறு இருக்கும், அது ஒரு தூக்குச்சட்டியில போட்டுக்கிட்டு ஏதாவது பழைய வெங்காயமோ பச்சை மிளகாவையோ இல்லை ஏதாவது தொக்கு செஞ்சுக்கிட்டு ஒரு தூக்குச்சட்டியில கொண்டுக்கிட்டு போவாங்க. செருப்பு கிடையாது. நம்ம செருப்பு இல்லாம வெளியில போக மாட்டோம். சில பேர் பாத்ரூம்லயே செருப்பு போட்டுக்கிட்டு தான் போறாங்க. இது போன்ற நிலைமைகள் நிலவி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிரமப்பட்டு பயிர் தொழில் செய்யறாங்க. லாரி தண்ணி வாங்கி பயிர் தொழில் செய்யறாங்க. யானைகள் வந்து பயிர்களை உண்டுடும். ஐயோ என் பயிர் போச்சே அப்படின்னு நட்டமாகும். சில யானைகள் வந்து தன்னுடைய வெயிட்ல ஏறி மெரிச்சிடும். யானை, அந்த யானை வருதுல, அந்த யானையை தடுக்க வந்த பயிர் தொழிலாளியையும் மெரிச்சு கொன்னுடும் யானை.
இது போன்ற விடயங்கள் இருக்குது. ஒரு அபாயம் என்பது வந்துட்டா இப்ப கூட சமயமா வெட்டுக்கிளி வந்து தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த பயிரும் தின்று போயிருச்சு. இந்திய ஒன்றியம் முழுக்க வந்தது. இது போன்ற பிரச்சனைகள் பல இருக்குது. இதோ இப்ப பாருங்க, திமுக அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய கண்மூடித்தனத்தினால இன்னும் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருக்காங்க, மஞ்சள் அலர்ட் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெட் அலர்ட் வரவே இல்லை. தமிழ்நாட்டுல சரியா மழையும் பெய்யல. சரியா பெய்யாத மழைக்கு பயிரெல்லாம் நாசமா போயிடுச்சு, மூழ்கி போயிருச்சு. கொண்டு போய் போட்ட நெல் மூட்டை அப்படியே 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 விரிஞ்சு வந்துருச்சு, முளைச்சிருச்சு. கேட்டா சொல்றாங்க அதிமுக ஆட்சியில இவ்வளவு வளர்ந்துங்க, எங்க ஆட்சியில இவ்வளவுதாங்க வளர்ந்துருக்கு. ஏன் நீங்க ஏதோ புது டெக்னாலஜி ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? ஏங்க நாங்க மூட்டையிலே வளர வைக்கிறோம், நாங்க வந்து இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு நெல்லு தானே வேணும், அதுக்குள்ள நெல்லு தான் இருக்கு, மூட்டையில நெல்லு தான் இருக்குது, ஒரு சிறிய அளவுல முளைச்சிருச்சு, கொண்டு போயிருங்க, காசு கொடுத்துருங்களேன். விளை வச்சாங்களே பயிர் தொழிலாளி பாவம், அவங்க சும்மா கொஞ்சமா முளைச்சிருச்சு, நீங்க காசு கொடுத்துருங்க, அவங்க எடுத்துக்குவாங்க. என்னங்க யாருமே இல்லை அப்படின்னு கேட்டப்ப, ஏங்க டெல்டாக்காரன் நான் இருக்குங்க, நான் திருவாரூர்காரங்க அப்படின்னாரு ஐயா முதல்வர் அவர்கள். திருவாரூர்காரன்னா அப்புறம் எதுக்கு போய் பார்க்காம இருந்தீங்க? உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் சொல்றீங்கல்ல, டேய் நான் டெல்டாக்காரன் தான்டா, நான் திருவாரூர்காரன் தான்டா அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இன்னும் போய் பார்க்கவே இல்லையே. இது போன்ற நிலைமைகள் இன்னும் நிலவுது. கரூருக்கு 1 மணிக்கு போனீங்களா இல்லையா? 41 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு ஓடி போனீங்க. காரணம் அது ஒரு மேட்டரா மாத்தி, ஐயோ முதல்வர் தாயுள்ளம் கொண்டவருங்க, ஒரு பிரச்சனைனா தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பயங்கரமான அக்கறை கொண்டவருங்க, ஓடி போய் பார்த்துருவாருங்க. நம்ம கூட அந்த விடயத்தை பேசணும், ஓடி போய் பார்த்தாரு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்மை போன்றவர்கள் அவங்க ஓடி போய் பார்த்தாருங்க, 1 மணிக்கு போய் பார்த்தாருங்க, ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சில ஊடகங்கள் ப்ரொமோஷன் பண்ணாங்களா இல்லையா? உங்க கட்சிக்காரங்களே பலர் பேசுனாங்களா இல்லையா? இதுவும் ஒரு பேரிடர் தானே. 41 பேர் இருந்தது ஒரு பேரிடர் என்றால், பயிர் மூடி ஒரு விவசாயி அழுகுறான் என்றால் அது ஒரு பேரிடர் தானே. போய் இரவோட இரவா பார்க்க வேண்டியது தானே. ஏன் இதுக்கும் அதுக்கும் போல என்றா, கரூருக்கு போனா முதல்வர் தாயுள்ளம் கொண்டவரு, ஐயோ முதல்வருக்கு ஓட்டு போடலாமே 4 ஓட்டாவது வரும். இங்க போனா அது வராது. இன்னொன்னு என்ன, அங்க போனா மீடியா என்ன பண்ணும், மைக்கை பிடிச்சி கேள்வி கேட்கும். சார் இந்த மாதிரி இப்ப பண்ணாங்கன்னு சொன்னா விஜய் அவர்கள் காரணம். இங்க மைக்கை நீட்டி கேள்வி கேட்டா என்ன ஆகும்? பதில் சொல்ல முடியாது. என்னங்க பயிரெல்லாம் மூழ்கி போச்சு, அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் நிவாரணம் தரல, ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க அப்படின்னு கேட்டா இவரால் பதில் சொல்ல முடியாது. இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் நின்று பார்க்கும்போது மூழ்கி போன பயிரோட சேர்ந்து போட்டோ எடுத்து போட்டுட்டாங்கன்னா நிர்வாகத்திறன் இல்லாத திமுக என்று சொல்லி நம்மை போல ஊடகவியலாளர்களும் மக்களும் பேச ஆரம்பிச்சிருவாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு பயம், இருக்கிற 4 ஓட்டும் போயிருமாடா அப்படிங்கிற ஒரு பயம், வேற ஒன்றுமே இல்லை. அதனாலதான் போல. உங்களுடன் ஸ்டாலின் என்றால் அவங்களோட இப்ப நின்று இருக்கணும், அதான் உங்களுடன் ஸ்டாலின். இதோ புரசவாக்கத்துல தண்ணி தேங்குது, கேஎம் கார்டன்ல தண்ணி தேங்குது, எல்லாம் பீல மிதக்குது. அங்கெல்லாம் போய் நான் முன்ன சொன்ன வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஓட்டுங்களா உங்களோட ஸ்டாலின். இப்ப அந்தந்த பகுதிகளில் ஸ்டிக்கர் ஓட்டுங்க, போய் முடிஞ்சா அவங்க கூட நில்லுங்க, அதுதான் உங்களுடன் ஸ்டாலின். இப்ப பயிர் தொழிலாளி பிரச்சனை என்றால் போய் நிக்கணும், அதுதான் உங்களுடன் ஸ்டாலின் நிரூபிக்க ஒரு தகுதியான நேரம்.
எல்லாம் வெத்து வெட்டு விளம்பரம் தான். இன்னைக்கு பயிர் தொழிலை வந்து நிறைய பேர் கேவலமா பாக்குறாங்க. ஏ அது ஒரு கேவலமான தொழில்பா, யாருப்பா அதுல போய் சிரமப்படுறது அப்படின்னு பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் அதுல கோடிக்கணக்கில் முதலீடு பண்றாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், உலக பணக்காரர்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய பில்கேட்ஸ் அவர்கள் பயிர் தொழில் பண்றாரு, ஏக்கர் கணக்குல பயிர் தொழில் பண்றாரு. இங்க சொல்றாங்க ரிலையன்ஸ் வந்து அவங்க வந்து காய்கறி அவங்களே பயிர் தொழில் பண்ணி அவங்களே விளை வச்சு அவங்களே விற்கிறாங்க, அவங்களுடைய சந்தைகள்ல அவங்களே விற்கிறாங்க, அவங்களே பயிர் தொழில் பண்றாங்க, அதுல கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்றாங்க, ஏக்கர் கணக்குல நிலம் வாங்குறாங்க, அதுல பயிர் பண்றாங்க, எடுத்துட்டு போய் விற்கிறாங்க. அது நல்ல லாபம். இந்த ரிலையன்ஸ், இந்த ஜியோ, இந்த போன்ற கடைகள்லாம் இருக்குது இல்லையா, இந்த மார்க்கெட்லாம் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் போய் விற்கிறாங்க. பார்த்தா அதுக்கு உங்களுக்கு பிளே ஸ்டோரே ஆப் இருக்கு, பிக் பாஸ்கெட் ஆப் இருக்கு, இது போன்ற பல வகையான ஆப் இருக்கு. காய்கறி நீங்க ஃப்ரெஷ்ஷா வாங்கிக்கலாம். உலகமே பெரிய பெரிய கார்பரேட்டுகளே பயிர் தொழிலை நம்பி இன்வெஸ்ட் பண்றாங்க, முதலீடு செய்யறாங்க. அவங்களே இது ஒரு பெரும் தொழில், இது ஒரு பெரும் தற்சார்பு தன்மை என்பதை நம்பி வராங்க. அதனாலதான் நம்மளை வெளித்தள்ளி விட்டுட்டு வடக்கன் உள்ள வரான். ஏ இதுல பெரிய பொருளாதாரம் இருக்குடா, அதை புடிடா. டேய் இதுல பெரிய பொருளாதாரம் இருக்குடா, இந்த அள்ளிசில எல்லாம் தட்டி விடு, கார்பெட் உள்ள இறங்குவான்னு அவன் வரான். இல்ல ஏன் வர போறாங்க? அவங்களுக்கு என்ன பயிர் தொழில் பண்ணணும்னு தலையெழுத்தா? அப்ப இதுக்கான தேவையெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் நீங்க பார்க்கணும் இல்லையா? எல்லாம் பயிர் தொழில் வேணாங்க அப்படின்ட்டு போற எவ்வளவு பெரிய ஒரு தவறான விடயம். போன முறை திமுக ஆட்சியில உழவர் சந்தை என்பதை நடத்தினாங்கல்ல, அப்ப என்ன சொன்னாங்க? பயிர் தொழிலாளிகள் லாபம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? நீங்களும் அதை நடத்த வேண்டியது என்ன? உழவர் சந்தையை நடத்த வேண்டியது என்ன? அதுல என்ன குறை, என்ன பிரச்சனை? அப்ப இவங்களா எல்லாத்தையும் பேசிடுறாங்க, முடிச்சிடுறாங்க. அந்த ஒரு அம்மா அழுகுறாங்க, நான் போட்ட காசும் போயிடுச்சுங்க, நகையை கொண்டு போய் அடமானம் வச்சேன் அப்படின்னு அந்த அம்மா கதறாங்க, அழுகுறாங்க. இது போன்று இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதை ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க வளரவே இல்லைங்க, அதெல்லாம் பொய்ங்க, அவர் சொல்றது எல்லாமே பொய், எங்களை நம்புங்க, நாங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா பொய் சொல்லிட்டு இருக்கு திமுக. இது போன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள் பயிர் தொழிலுக்குள்ள இருக்குது. சும்மா யாரும் வந்து பயிர் தொழில் பண்ணல. இப்ப இவ்வளவு பெரிய விடயம் நடந்திருக்குது, எடப்பாடி ஐயா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலையாம். இவர் ஐயா உதயநிதி வேற, இல்லைங்க அது நாங்கெல்லாம் போய் பார்த்துட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிமுக ஆட்சியில இவ்வளவு வளர்ந்து அதை கேட்டீங்களா? ஏப்பா அவங்க சரியா செய்யலன்னா உங்ககிட்ட கொடுத்தாங்க, நீங்க சரியா செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன பண்ணுவாங்க? திருப்பி மக்கள் தான் நீங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆட்சியை கொடுத்தாங்க. எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. மரம் அளவுக்கு வளர்ந்தது, அப்ப கேள்வி கேட்கல, இவ்வளவு தான் வந்திருக்கு, ஏங்க கேள்வி? ஏங்க அவங்க உடனே போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க, நிவாரணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க, நீங்க ஏங்க உடனே போய் பார்க்கல? இதுல பெருமை வேற, நான் டெல்டாக்காரங்க என்னென்ன நீ உங்க யாருக்கும் என்ன கண்ணு தெரியலையா? டெல்டாக்காரன் உங்க ஊர் அங்கதான் இருக்குன்னா போய் பார்க்க வேண்டியது தானே, அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்ல வேண்டியது தானே. எல்லாரும் போய் பாக்குறாங்கல்ல, பேசுறாங்கல்ல. ஐயா edappadi palanisamy போனாரா இல்லையா? ஐயா seeman அவர்கள் இந்த விடயம் வந்த உடனே உடனே போயிட்டு ஆந்திரால இருந்து அரிசி இறக்க முயற்சிக்கிறாங்க, சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, எங்க பாட்டி எல்லாம், டேய் நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசிலையும் நம்ம பேர் எழுதியிருக்குதா, பேர் எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப ஆந்திரால இருந்து அரிசி கொண்டு வராங்கல்ல, இது தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படாத ஆந்திராவில் பயிர் செய்யப்பட்டு வர வைக்கப்பட்ட இறக்குமதி செய்யப்பட்ட அரிசின்னு அந்த அரிசியில எழுதிருக்கு. எவ்வளவு பெரிய அவலன்னு பாருங்க. அப்ப இந்த மாதிரி பயிர் மூழ்கி போது அதுக்கு நிவாரணம் கொடுக்கல, அவங்க அழுகுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியே போயிட்டு இருந்தா அப்புறம் ஆந்திரால இருந்து தான் அரிசி இறக்க வேண்டி வரும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வைப்பான், இப்போ 100% சக்சஸ் ஆயிடுச்சுடா, சூப்பர்ரா, நம்ம போட்ட ப்ராஜெக்ட் சக்சஸ்டா. மக்கள் நீங்க தான் இதெல்லாம் சிந்திக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்றோம், ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆண்டும் தத்தளிக்கிறீங்க, தண்ணியில மிதக்கிறீங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மிதக்க விடுறவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? உங்களை தத்தளிக்க விடுறவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? ஐயோ அம்மான்னு உங்களை கத்த விடுறவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? என் சர்டிஃபிகேட் போயிடுச்சு, என் வாழ்க்கையா போயிடுச்சு, என் பணம் போயிடுச்சு, என் வீடு போயிடுச்சு அப்படின்னு உங்களை கதற விடுறவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம். அலர்ட் கொடுக்குறவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? அலர்ட் கொடுக்கறவங்க திருப்பி அலர்ட் கொடுத்து ஓட விடுங்க. சிந்திங்க மக்களே, செயல்படுங்க அப்படின்னு நம்ம எவ்வளோ கத்துறோம், பேசுறோம். ஆனா ஒரு தடவை கூட காதுல இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு கேட்ட திராவிட மாடல் வச்சுட்டு போ, திராவிட மாடல்லாம் கடைசி வரைக்கும் இதுதான் திராவிட மாடல். பயிர் மூழ்கி போவோம், விவசாயி கத்துவாங்க, கதறுவாங்க, நிவாரணம் கொடுக்க மாட்டாங்க, இப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டினியூ கண்டினியூ அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சமாவது மக்களே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.